கட்சி என்பது முழுக்க முழுக்க என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது, எனக்கு கட்டுப்பட்டு இருந்தால்தான் கட்சியில பயணிக்க முடியும் என்பதை அன்புமணி உட்பட எல்லோருக்குமே ஒரு எச்சரிக்கையா சொல்லிட்டார்.
ம். அது சரியான பார்வை தானா?
நிர்வாக குழு கூட்டத்தில், செயற்குழு கூட்டத்தில், பொதுக்குழு கூட்டத்தில் பேச வேண்டிய பேச்சை பொது மேடையில் அவ்வளவு பெரிய மாநாட்டில் அவர் பேசுறாரு அப்படின்னு சொன்னா, இந்த அணுகுமுறை என்பது திரு அன்புமணியை தலைவராக இளைஞரணியா போட்ட போதே ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் பேர் வன்னிய இளைஞர்கள் அவர் பின்னாடி போயிட்டாங்க.
ஆ. ம்.
தலைவராக போட்ட உடனே மாநில மாவட்ட நிர்வாகிகள் கட்சியில எல்லா பொறுப்புலையும் இருக்கிற ஒரு எழுபது எண்பது சதவீதம் அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் போயிட்டாங்க.
கட்சியே அவர்கிட்ட. ம். ம்.
பெரியவர் ராமதாஸ் நிறுவன தலைவராக, அவர் ஒரு ஆலோசகராக, ஒரு ராஜகுருவாகவே இருந்து நம்மளை வழி நடத்தட்டுங்கிற பார்வை எல்லாருக்குமே வந்துருச்சு.
ம்.
ஆனால் தன் பிடிமானத்தை தகர்த்தி போறதுங்கிறத ஒப்புக்கொள்ள முடியாது. எப்படி திரு மரியாதைக்குரிய திரு கருணாநிதி அவர்கள் அவர் கடைசி காலம் வரைக்கும் ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் அரசியலில் பயணித்த திரு ஸ்டாலின் அவர்களை கடைசி வரைக்கும் அடையாளப்படுத்தாம கடைசி நேரத்துல தான் துணை முதல்வர், செயல் தலைவர் மாதிரி கொண்டு வந்தார்.
தலைவராவே இருந்து.
இவர் தொடக்கம் முதலே இவருக்கு இளைஞரணி கொடுத்து தலைவர் பொறுப்பும் கொடுத்துட்டார். அப்போ தனக்கான முக்கியத்துவம் குறைகிறது, தன்னை சந்திக்க வருகிற தலைவர்கள் நிர்வாகிகளுடைய அந்த எண்ணிக்கை குறைகிறது, நாம் தனிமைப்படுத்தி விட்டோமோ தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோமோ என்கிற எண்ணம் மருத்துவர் ராமதாசுக்கு வந்ததனுடைய விளைவு தான் அந்த எரிச்சலும் கோபமும் தான் அந்த மாதிரி அவரை பேச சொல்லி.
ம். ஆனா.